sdpi தேசிய தலைவர் கைது என்பது மத்திய பாஜக அரசாங்கத்தால் எதிர்ப்பு குரலை நசுக்க மேற்கொள்ளப்படும் பழிவாங்கும் செயலாகும். திருச்சியில் sdpi கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் குற்றச்சாட்டு. SDPIயின் அகில இந்திய தலைவர் எம்.கே. பைசியை ஒன்றிய பாஜக அரசு பழிவாங்கும் விதமாக கைது செய்ததை கண்டித்து தமிழகம் முழுவதும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி பாலக்கரை ரவுண்டானா பகுதியில் sdpi கட்சியை தெற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் தமீனன்சாரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன உரையை சிறப்பு அழைப்பாளரான தமிழ் மாநில செயலாளர் இமாம் ஹசன் பைஜி வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய தலைவர் எம்.கே. பைசியை அரசியல் பழி வாங்கும் நோக்கத்தோடு கைது செய்ததை கண்டித்தும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி நிர்வாகிகள் முகமது சித்திக், சிராஜ், மஜீத், பக்ருதீன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கோஷமிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ் மாநில செயலாளர் இமாம் ஹசன் பைஜி, இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்துகிற மாநிலங்கள் தவிர அனைத்து மாநிலங்களிலும் மத்திய அரசின் ஏஜென்சிகளாக செயல்படும் ED, CBI வைத்துக்கொண்டு அவர்களுக்கு யார் ஒத்துவரவில்லையோ அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புவதற்கும் ஆட்சிகளை கலைப்பதற்குமான ஒரே வேலையாக மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. sdpi கட்சி இத்தகைய அடக்குமுறை மற்றும் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக முழு மன உறுதியுடனும் போராடும் என தெரிவித்தார்.
sdpi கட்சியினுடைய தேசிய தலைவர் mk faizi அவர்கள் நேற்றைய முன்தினம் அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்திற்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்ட நிலையில் அந்த விசாரணையில் கலந்து கொள்வதற்காக செல்லக்கூடிய நேரத்தில் அமலாக்கத்துறை அவர் விசாரணைக்கு வருவதற்கு முன்பாகவே கைது செய்து ஏதோ பெங்களூர் செல்லும் பொழுது விமான நிலையத்திலே கைது செய்தார்கள் என்பதை போன்று செய்திகளை வெளியிட்டு இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான அழுத்தத்தையும் ஒரு அரசியல் ரீதியான பிரஷரையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. sdpi கட்சியினுடைய தேசிய தலைவர் mk faizi அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது நேரடியாகவே பாரதிய ஜனதா அரசு இந்தியாவில் உள்ள ஜனநாயக சக்திகள், எதிர்க்கட்சிகளை அவர்களுடைய குரல் வழிகளை நசுக்கக்கூடிய வேலையாக செய்து கொண்டிருக்கிறது. இதை ஒரு பொலிட்டிக்கல் வெண்டன்டாவாக, அதாவது பொலிட்டிக்கல் பழிவாங்குதலாக, அரசியல் பழிவாங்குதலாக sdpi கட்சியும் ஜனநாயக சக்திகளும் பார்க்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்று இந்தியாவில் பாரதிய ஜனதா ஆளுகின்ற மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்களிலும் இதை போன்ற மத்திய அரசினுடைய ஏவல் துறையாக இருக்கக்கூடிய ஏஜென்சிகளை வைத்துக்கொண்டு, அது அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, CBIயாக இருந்தாலும் சரி, ஐடியாக இருந்தாலும் சரி, இதை போன்ற ஏஜென்சிகளை வைத்துக்கொண்டு அவர்களுடைய தேர்தல் வியூகங்களுக்கு யார் ஒத்துவரவில்லையோ, அவர்களுடைய அடக்குமுறைகளுக்கு யார் ஒத்துவரவில்லையோ அவர்களுடைய ஆட்சிகளை கலைப்பதையும் அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புவதையும் ஒரே வேலையாக மத்திய அரசு கொண்டிருக்கிறது. அதனால்தான் நம்முடைய தேசிய தலைவர் mk faizi அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். sdpi கட்சி சமீபமாக தொடர்ச்சியாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய 2024 வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக மக்களை திரட்டி மிக கடுமையான போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் முன்னெடுத்திருந்தது. அத்தோடு சேர்ந்து நீதிமன்றத்திலும் வழக்குகளை நாம் நடத்தியிருக்கின்றோம். இதுவெல்லாம் வரக்கூடிய தேர்தல்களில் பாரதிய ஜனதாவிற்கும் அதை சார்ந்தவர்களுக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்கின்ற அடிப்படையில் தான் இன்று sdpi கட்சியினுடைய தேசிய தலைவர் அவர்களை கைது செய்திருக்கிறது. பாரதிய ஜனதா இதை போன்ற கைதுகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் கூட sdpi கட்சியினுடைய கொள்கையிலே எந்த விதமான பின்னேற்றமோ அல்லது தோய்வோ ஏற்படாது என்பதை பாரதிய ஜனதா நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பை விட இன்னும் வீரியமாக எங்களுடைய போராட்டங்களும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான விஷயங்களிலும் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்துவோம் என்பதை இந்த போராட்டத்தின் மூலியமாக தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் sdpi கட்சி திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று பாலக்கரையிலே மாவட்டத்தினுடைய தலைவர் தமீம் அன்சாரி அவர்களுடைய தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கைதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க? கைதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க?
கைதுக்கு காரணம் ஒன்றும் சொல்ல, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்னு சொல்லக்கூடிய PMLA ஒரு இதைத்தான் காரணம் காட்டி கைதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக இது ஒரு வருடமாக ஒரு விசாரணைக்கு முறையாக வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான், கூப்பிட்ட போதெல்லாம் சென்றவர் தான். இது வந்து கைதுன்னு சொல்வது என்பதே ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா செய்திருக்கக்கூடியது தான்.
ஏற்கனவே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா விசாரணைனாங்க, தடை பண்ணிட்டாங்க கட்சி. அது நீட்சியாக எதிர்பார்க்க சொல்லாமல் இதை
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய நீட்சியாக வெறும் sdpi மட்டும் சொல்ல முடியாது. இன்னைக்கு ஜனநாயகத்திற்காக யார் யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய குரல் வழிகளை எல்லாம் நசுக்கப்படுவதும் அதனுடைய நீட்சி தான். இன்றைக்கி வந்து டீஸ்டா செட்டில்வாட்டாக இருக்கட்டும் அல்லது சஞ்சய் பட்டா இருக்கட்டும், இவர்களெல்லாம் சிறைச்சாலையில் இருப்பதும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய அந்த முடக்கத்தினுடைய நீட்சி தான். ஜனநாயகத்திற்கு யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய குரல் வழியை நசுக்குவதற்கான எல்லா விதமான வேலைகளையும் பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிறது.
இஸ்லாமியர்கள் நேரடியாக தாக்குனாங்க. அடுத்து இப்போ அமைப்புகள் தொடங்க தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமல்ல, அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய அல்லது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் அந்த அமைப்பு முடக்கப்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இதே அப்பாவு அவர்கள் மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்க. இதே வந்து அமலாக்கத்துறை வந்து என்னை வந்து டிமாண்ட் பேசுகிறாங்க, எனக்கு வந்து இவ்வளோ ரூபா வந்து தரேன்னு சொல்லி பேசுகிறாங்கன்னு சொல்லி ஓப்பன் டாக் மீடியாவுக்கு முன்னாடி கொடுத்தார். செந்தில் பாலாஜி பாதிக்கப்பட்டிருக்கார், இதே போன்று கனிமொழி அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்டாலினுடைய மருமகனுடைய வீட்டில் வந்து இதே போன்று ஈடியினுடைய ரைடு நடந்திருக்கு. அப்போது இந்தியாவில் பாரதிய ஜனதாவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அரசியல் ரீதியாக அவர்களை பணிய வைப்பதற்கான ஒரு மேல்முறையீடு தான் இந்த முயற்சி தான் இந்த பாரதிய ஜனதாவினுடைய இதை போன்ற ரைடுகள் என்பதுதான் நம்ம பார்க்க முடியுது.